பன்னெண்டு ராசியா வான மண்டலத்தை பிரிக்கணுங்க.
எதுக்கு பன்னெண்டா பிரிக்கிறாங்க? பிரிச்சதுனால தானே மாதம் வந்துச்சு. அப்ப ஏன் பன்னெண்டு வந்துச்சு?
சரி சரி.
நாம காலங்கள் அடிப்படையில தான் பிரிக்கிறது தான் தமிழர் பண்பாடு.
அது தாங்கம்மா கேக்குறேன். அது தாம்மா பண்பாடு எதற்காக உருவானதுன்னு கேக்குறேன்.
அதுதான் இரு இரு நான் அதை சொல்லிடுறேன்.
ஆ,
தமிழர்களுக்கு காலங்கள் அடிப்படையில மாதங்களை பிரிக்கிறது தான் நம்மளுடைய பண்பாடு.
அதைத்தான் எப்படி பிரிச்சாங்கன்னு கேக்குறேன்.
அது எட்டாம் நூற்றாண்டுக்கு மேல ஆரியர்களுடைய படையெடுப்புக்கு பின்னாடி இந்த சித்திரை இதெல்லாம் மாறுது, இந்த ரோலே மாறுது. நம்ம வந்து கூதிர்காலம், பனிக்காலம், கார்காலம் இப்படிதான் வச்சுட்டு உட்காந்துருந்தோம். இன்னொன்னு, நீண்ட நெடிய ஒரு ஆண்டு தொடக்கம் அப்படின்றது ஆய்வுல கிடையாது நமக்கு. நமக்கு அரசர்களுடைய முடிசூட்டு விழா, அரசர்களுடைய பட்டம் இது பண்றது, பிறந்த நாள் விழா, இதை வைத்துதான் ஒரு கால்குலேஷன் ஓடிட்டு இருந்தது ரொம்ப நாளா. நாம ஒரு நீண்ட இந்த ஆண்டு கணக்கு அப்படின்றது நம்ம கையில இல்லை. ஆனா இந்த அறுபது ஆண்டு காலமும் அதை வைத்து பனிரெண்டு மாதங்களும் திட்டமிட்டு ஒரு பெரிய பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ணி ஆரியம் அது அரசர்களோடு இல்ல, ஆரியம் அரசர்களோடு தொடர்போடு வந்தது.
சரி சரி, ஆரி ஆரியம் கிரியெல்லாம் இங்க இல்லைங்க இல்லைங்க. இது வந்து இது வந்து இது வந்து பெசமதோம இல்லைங்க, இது பெசமதோமியான்.
இதை நான் ஆய்வை சொல்றேன், எனக்கு முன்னாடி இருக்கிறவங்க செஞ்ச ஆய்வை சொல்லிட்டு இருக்கேன்.
சரி, பெசமதோமியா நாகரீகத்துல இருந்து இந்த ராசி மண்டலங்கள் வருது.
நீங்க சைனா ஹீப்ரூலையும் இந்த இந்த இல்ல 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 ஒரே ஒரு சொல்றேன், மெசபடோமியா மட்டும் இல்ல, ஹீப்ரு ஜீசஸ் பேசினார்ல யூதா, அவங்க சைனஸ் எல்லாருமே உங்க பேட்டர்னை தான் பின்பற்றாங்க.
இல்லைங்க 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 இல்லைங்க. நான் பேசுறதை கேட்டாதாங்க புரியும். இல்லைன்னா நீங்க விவாதங்கள் போயிட்டு இருந்தா யூஸ் புரியவே புரியாது. ம்.